பேஷண்ட் நேம் செல்வமணி, என்னோடய ஹஸ்பண்ட் தான். நாங்கள் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு நைன்டி டூவில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, மேஜர் ஆக்சிடெண்ட்டு. அதில் அவர் ரெண்டு கண் பார்வையும் போயிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அவருக்கு நிறைய ரிப்பீட்டடாக ப்ராப்ளம் வந்தது, ஃபிட்ஸு, நிறைய பிரச்சனைகள் வந்தது. நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறோம், சென்னையில் போயிருக்கிறோம், மறுபடியும் ம சென்னையிலே நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்கோம். பட் லாஸ்ட்டாக எங்களுக்கு ஒரு டாக்டர் வந்து, அவர் பேர் டாக்டர் விகே, அவர் வந்து டாக்டர் கோஷை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி தேனாம்பேட்டை அப்போலோக்கு ஃபஸ்ட்டு அனுப்பினார். அங்கே போன பிறகு சார் தான் பார்த்துட்டு அவருக்கு ஒரு ஆப்ரேஷன், ம கிரேனியாட்டமின்னு ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணார். அந்த ஆப்ரேஷன் பண்ண பிறகு என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த ஃபிட்ஸ் வரதோ மற்ற எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்தது. அதனால நாங்கள் அவர்கிட்டயே அப்போலோலேயே காமிச்சிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் டாக்டர் கோஷ் வந்து வானகரம் அப்போலோக்கு வந்துட்டார். அதனால நாங்களும் வானகரம் அப்போலோ வந்து சார்கிட்டயே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் என் ஹஸ்பண்ட் அடிக்கடி சிக்காயிட்டே இருப்பார். பட் ஒவ்வொரு தரம் வரும்போது உயிருக்கு பிரச்சனை மாதிரி தான் வருவோம் நாங்கள். ஆனால் சாரு எல்லாருமே எங்களை பார்த்த உடனே இந்த எமர்ஜென்சி டீமில் கூட கரெக்டாக உடனே என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சி உடனே ட்ரீட் பண்ணி என்னென்ன செய்யணுமோ அதை. நானும் ஒரு நர்சிங் சூப்பரண்ட் தான், ரிட்டையர்ட் நர்சிங் சூப்பரண்ட்டு. அதனால எனக்கு வந்து அந்த எமர்ஜென்சி கேர் வந்து எப்படி கிடைக்குதுன்னு எனக்கு தெரியும். அப்போ அதை நான் என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு செய்வாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உருவாக்குச்சு. சரி, என் ஹஸ்பண்ட் வந்து இனிமேல் நான் பயப்பட தேவையில்லை, அவர் பொழைச்சிக்குவார், நம்ம ரொம்ப பயப்பட தேவையில்லைன்ற ஒரு ஸ்ட்ராங் ஃபீல் எனக்கு எப்போ எப்போவுமே வரும் இங்கே வந்தேன்னா. அதே மாதிரி இந்த தரம் வரும்போதும், பட் யூஸ்வலாக வந்தாங்கன்னா நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு நாளில் போயிடுவோம். பட் இந்த தரம் அவர் ரொம்ப சிக்காகி கிட்டத்தட்ட முப்பது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. டாக்டர் கோஷ் தான் எங்களுக்கு டாக்டரு. அவர் தான் நல்லா அவங்க டீம் டாக்டர்ஸு, சாரு சார் அவருக்கு உடம்பு சரியில்லைனா கூட பேஷண்ட்டை வந்து எப்போவுமே நெக்லெக்ட் பண்ணதே கிடையாது. ஒரு நாள் கூட வராமல் இருந்தது கிடையாது. உடனே வந்துடுவார், பேஷண்ட்டை பார்ப்பார். பேஷண்ட்டோட அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு அவர் பார்க்கும்போது அவர் முகத்தில் ஒரு சந்தோஷம் தெரியும். அதை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ பேஷண்ட் மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடோடு அவங்க கேர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்க சிஸ்டர்ஸு, ஐயோ அவங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. குழந்தைங்க மாதிரி, அப்போ குழந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. பெத்த அப்பா அம்மாவை எப்படி பார்த்துவாங்க அந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. Not only sisters, ward boys, house keeping, kitchen department, என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அவ்வளவுமே எல்லாருமே டெய்லி வந்து எப்படி இருக்கீங்க, பரவாயில்லைங்களா, உங்களுக்கு எதனா வசதி தேவைப்படுதா, எதாக இருந்தாலும் இந்த நம்பர் கொடுத்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு அடிக்கடி அடிக்கடி வந்து கவனிச்சுப்பாங்க. அதனால எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லெஃப்ட் அவுட் ஃபீலிங்கும் இல்லை, ஒரு பயமும் இல்லையோ, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமோ அப்படி ஒரு டென்ஷனில் நம்மளை வைக்காமல் ஒவ்வொரு தரமும் பேஷண்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க. ஐசியூலேயும் கூப்பிட்டு பேஷண்ட் இப்படி இருக்காருமா இப்படி இருக்காருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்லும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை வருது.
இங்கே வந்தால் நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, நம்ம உயிரை காப்பாற்றி கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு நல்ல நம்பிக்கை எங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறாங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் இடையில ரொம்ப நாள் பேஷண்ட்ஸ் இருந்தால் ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஹோல் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எல்லாருமே உட்காந்து, உங்களுக்கு எத்தனை இத்தனை நாள் இருக்கீங்களேம்மா, உங்களுக்கு எதனா பிரச்சனை இருக்கா, எதெல்லாம் குறை இருக்கா, அந்த மாதிரி எதனா இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள். சொன்னால் நாங்கள் வந்து உங்கள் டீம் டாக்டர்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் இருக்காங்க, என்ன சொல்லணுமோ அதை நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம் நாங்கள் அப்படின்னு. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கிறாங்க எல்லாருமே. இப்போது நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுறோம், ரொம்ப சந்தோஷமாக. என் ஹஸ்பண்ட் நடக்க முடியாமல் பேச முடியாமல் இருந்தார். இப்போ நான் சாப்பிடவும் முடியாது அவருக்கு. இப்போ நல்லா சாப்பிட்றாரு, பேசுகிறாரு, நல்லா நடக்கிறாரு. நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிறோம். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸோ என்னோடய சொந்தக்காரங்க யார் எங்கே போகணும் உடம்பு சரியில்லைன்னு என்னை கேட்டால், இப்போன்னு இல்லை, நான் எப்போவுமே வானகரம் அப்போலோ தான் சொல்லியிருக்கேன், இப்போவும் அதுதான் சொல்லுவேன். வானகரம் அப்போலோ எல்லா டீமுக்கும் எல்லா அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்க்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டாக்டர் கோஷ் வந்து நான் உங்ககிட்ட சொன்னேன், இப்போ அவர் எங்களுக்கு நல்லா கவனிச்சுக்கிறாருன்னு. ஆனால் அவர் லைக் கவனிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரணமான வார்த்தை. அவர் வந்து அவரோட என்ன சொல்கிறது, எங்களை வந்து எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி, எனக்கு ஒரு லைஃப் கொடுத்த மாதிரி. என் ஹஸ்பண்டை வந்து அவ்வளோ இது பண்ணாலுமே, அவ்வளோ சிக்கானாலுமே, எப்பாடுபட்டாச்சு எப்படியா என் அவர் எப்படி செய்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு கடவுளாக இருந்தால் தான் அந்த மாதிரி செய்ய முடியும்னு நான் நினைப்பேன் சில சமயம். ஆனால் கடவுள் ரூபத்தில் டாக்டர் கோஷ் வந்து கடவுள் ரூபத்தில் வந்து எங்களுக்கு செய்கிறாருன்னு எனக்கு தோணுது. அதுதான் சொல்ல எனக்கு எப்படி வார்த்தையால் சொல்கிறதுன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், அவர் ஹீஸ் அன் அட்வொகேட். அவர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் ஆக்சிடென்ட் ஆகி கண்ணு போயிருச்சுன்னா கூட அவர் இந்த வில் பவரோட இன்னமும் he is practising. அதுதான் வந்து எனக்கு ஒரு பெரிய பலம், அவருக்கும் அதுதான் பெரிய பலம். எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் சும்மா சோம்பி உட்காந்துக்குவேன்னு இல்லாமல் அவர் இன்னமும் என் ப்ரொஃபஷன் பண்ணுறாரு, அதுவும் நல்லா பண்ணுறாரு. அதுதான் பெரிய விஷயம். இது வந்து மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குங்கிறதுனால நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்கிறேன்.